12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வாங்கி பயன்படுத்துவீர் சுறா கைட். 2025-26 புதிய பதிப்பு, அதிக பக்கங்கள், அதே தரம், தற்போது குறைந்த விலையில். சுறா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பல்லாவரத்தில் உச்சகட்ட பீதி, அடுத்தடுத்து பறிபோன 2 உயிர், இன்னும் 28 பேர் கதி என்ன? தாம்பரம் மாநகராட்சி பல்லாவரத்தில் உள்ள பிள்ளையார் கோவில் தெரு, மாரியம்மன் கோவில் தெரு, நாகரத்தினம் தெரு பகுதியைச் சேர்ந்த மக்கள் பலருக்கும் வாந்தி, மயக்கம், வயிற்றுப்போக்கு ஏற்பட்டது. இவர்களில் 30 பேர் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனை, ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனைகளுக்கு சென்றனர். திருவேதி என்ற 54 வயது நபர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக இறந்தார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய மோகன்ராஜ் என்பவரும் இறந்ததால் மக்கள் பீதியடைந்தனர். ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் ஒருவரது நிலை கவலைக்கிடமாக உள்ளது. நேற்று மாநகராட்சி விநியோகம் செய்த தண்ணீரில் கழிவுநீர் கலந்ததாகவும் அதை குடித்ததால் தான் இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டதாகவும் பல்லாவரம் பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
குழா தண்ணி வந்து கொஞ்ச நாளாகவே ரொம்ப கலங்கலாக வருது. அதால் மக்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்பாகுது. வாந்தி பேதின்ட்டு இப்போ எல்லாரையும் இங்கே எங்கள் வீட்லேயே ஒரு 4-5 பேர் வந்து அட்மிட் ஆகிருக்காங்க. இந்த தண்ணியால் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. இதுக்கு என்ன முடிவு கிடைக்குன்ட்டு நீங்கள் தான் சொல்லணும்.
ம். நீங்கள் அதிகாரிகள்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா ஃபஸ்ட்டு தண்ணி?
அதான் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி கண்ட்ரோல்மெண்ட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணதுனால எதுவுமே ஒன்றும் வந்து பண்ணல. அது பண்ணாதனால தான் இவ்வளோ பிரச்சனை. இதே பெரியவங்களுக்கு ஆச்சு, குழந்தைங்களுக்கு எதனா இந்த என்ன ஆயிருக்கு. இப்போ
மொத்தம் எத்தனை பேர் அட்மிட் ஆயிருப்பாங்க இப்போ?
எங்கள் வீட்லேயே எங்கள் அப்பா, என் தங்கச்சி, எங்கள் அண்ணன் வீட்டில் எங்கள் அண்ணன் ஒய்ஃபு, எங்கள் அண்ணன் தம்பி, மொத்தம் 4 பேர்.
ம். ரொம்ப கலங்கலாக வருதா எப்படி வருதா?
நம்ம ரொம்ப கலங்கலாக இருக்குது.
எப்பவுமே தண்ணி குழால தான் பிடிச்சி குடிப்போம், கவர்மெண்ட் குழால. அது குடிக்கும்போது நேற்று ரொம்ப கலங்கலாக வந்துச்சு தண்ணி. அது குடித்ததுனால என் மருமகளுக்கு, பக்கத்து வீட்டில் 3 பேருக்கு எல்லாமே வாந்தி, மயக்கம், பேதி, ஏரியா ஃபுல்லாக இருக்குது பல்லாவரத்தில்.
ம்.
அது யாருமே வந்து இது வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணல. எல்லாம் பல்லாவரம் ஃபுல்லாக ஏரியா ஃபுல்லாக இருக்குது. எல்லாருமே அட்மிட் ஆகிருக்காங்க ஜிஹெச்சில், ப்ரைவேட்டில். எங்கள் வீட்டில் வந்து 4-5 பேர்.
இதற்கிடையே குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு வந்த அமைச்சர் தாமோ அன்பரசன், பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதி, மாநகராட்சி கமிஷனர் பாலச்சந்தர் பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் அன்பரசன், பாதிப்புக்கு காரணம் குடிநீர் இல்லை, அவர்கள் சாப்பிட்ட உணவில்தான் பிரச்சனை இருந்திருக்க வேண்டும் என்று அமைச்சர் சொன்னார். அப்போது அமைச்சரை மடக்கி ஒரு ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்டார். அந்த கேள்வியால் சூடான அமைச்சர் ரிப்போர்ட்டரை ஒருமையில் பேசியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
ஆலந்தூர் தொகுதிக்குட்பட்ட கண்டோன்மெண்ட் 6வது வார்டிலும், அதே மாதிரி தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட 13வது வார்டு பகுதியிலும் கிட்டத்தட்ட ஒரு 23 பேர் இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் கழிவு நீர் கலந்து குடிநீரில் கலந்துச்சுன்ற மாதிரி சொல்லி வயிற்றுப்போக்கு வந்து இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறாங்க. ஆனால் அது அதாவது குடிநீரில் வந்து கழிவு நீர் கலந்துச்சுன்னா அது மொத்த பேருங்கெல்லாம் வந்துருக்கணும். அது அந்த தெரு கிட்டத்தட்ட ஒரு 200-300 பேருக்கு மேலே பாதிச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு 23 பேர் தான் பாதிப்பு. அதில் கூட இப்போ வந்து குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் ஒரு 5 பேர் இருக்கிறாங்க. கண்டோன்மெண்ட்டு ஹாஸ்பிட்டலில் ஒரு 4 பேர் இருக்கிறாங்க. மற்றவங்களாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. ஒருத்தர் நேற்று மாங்காடுலேருந்து ஒருத்தர் வந்திருக்கிறார் இங்கே பல்லாவரத்துக்கு. நேற்று ராத்திரி வயசானவர், அவர் இறந்துட்டு இருக்கிறாரு. அது அரசு மருத்துவமனையில், அது குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் போஸ்ட்மார்ட்டத்துக்காக இருக்குது. இப்போ நாங்கள் ஆய்வு பண்ணதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது குடிநீரில் கலந்த மாதிரி தெரியல, ஃபுட்டில் தான் அதை கலந்த மாதிரி தெரியுது. இது வந்து அதிகாரிலாம் இப்போ வந்துட்டாங்க, ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ தகுந்த இனி இது போன்ற யாருக்கும் எந்த வித பாதிப்பும் வரக்கூடாதுன்னு சொல்லி உரிய நடவடிக்கையை நம்முடைய அரசு எடுத்துக்கொண்டிருக்குது.
தண்ணி குடிச்சனால தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க.
சார் இப்போ அந்த
தண்ணி மாதிரி குடிச்சிருந்தாங்கன்னா ஒரு 300-400 பேர் பாதிச்சிருப்பாங்க. எல்லோரும் தண்ணி இல்லாமல் இருக்க முடியுமா? தண்ணி குடிக்காமல் இருக்க முடியுமா? எனக்கு வந்த தகவல், இந்த மீனுங்கெல்லாம் இப்போ பிடிச்சாங்களா நேற்று நம்ம கூட விசாரிச்சேன் உள்ள முந்தா நேற்று நீ இந்த உடம்பு அதாவது உடம்பு சரியாகிறதுக்கு முன்னே என்னம்மா சாப்பிட்டேன்னு கேட்டால் நான் மீன் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஏரி மீன்
அதில் தான் வந்து இப்போ இன்னும் ஒரு மணி நேரத்தில் தெரிஞ்சிடும்.
சார் இப்போ
அந்த ப்ளூ கலர் டேங்க்ல தண்ணி குடிச்சு தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க.
தண்ணியில் குடிநீரில் வந்து கழிவு நீர் கலந்ததுன்னா கிட்டத்தட்ட 300-400 பேர் பாதிச்சிருப்பாங்க நேரம். ஒருத்தர் இது ஒரு சிலர் ஒரு 10-20 பேர் தான் பாதிச்சிருக்கிறாங்க.
சார் எப்பயுமே மழைக்காலம் முடிஞ்ச பிறகு அந்த குளோரின் வந்து போடுறது வழக்கமாக இருக்கும்.
எல்லாம் போட்டுங்கிறாங்க. நீங்கள் வந்து
ஆனால் அந்த மாதிரியான வாசனைகள் எதுவுமே வரலன்னு சொல்லிட்டு அப்போதைய மக்கள் சொல்கிறாங்க சார். சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம
நீ தானே அன்றைக்கி இந்த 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 பவுடர் போட்டாங்கன்னு சொன்னேன்.
ஆமாங்க சார்.
ப்ளீச்சிங் பவுடர் ரேட்டு என்ன தெரியுமா?
தெரில சார்.
ப்ளீச்சிங் பவுடர் கிட்டத்தட்ட 13 ரூபா 10 ரூபா.
சரிங்க சார்.
மைதா மாவு என்ன ரேட் தெரியுமா? நீ தானே கேள்வி கேட்ட.
ஆமாங்க சார்.
40 ரூபா.
ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
அதனால் எது
ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்குறாங்க.
15 ரூபாய்க்கு ஏன் சார் 55 ரூபாய்க்கு அப்புறம் டெண்டர் விட்ருக்காங்க?
எங்கே அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
55 ரூபாய்க்கு தான் சார் டெண்டர் இருக்குது
அது கமிஷனர் பதில் சொல்லார்.
சார் இப்போ ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த காமராஜபுரத்தை வந்து இப்போ பயங்கரமா வந்து சுத்தம் படுத்துற அந்த மாதிரி பண்றாங்க. ஏன் அதுக்கு முன்னாடியே அந்த பகுதியை வந்து ஒரு தூய்மைப்படுத்த பணி வந்து மாநகராட்சி ஈடுபடலாம்னு சொல்லி அந்த பகுதி மக்கள்
அது மாதிரிலாம் இல்லை, ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறான். அந்த ஊரில் ஜனங்களுக்கு வந்து அந்த அக்கறை ஒன்றுங்க. இப்போ போய் பார்த்தீங்களா, அந்த தெருவில் இருக்கிற டப்பா பலம் போட்டு வச்சுருக்கிறான். இப்போ நாங்கள் போய்
சார். நீங்கள் போய் பார்த்த இடத்துலையே கழிவுநீர் ஓடையெல்லாம் வந்து தூர் வராமல் அப்படியே இருக்கிறதே நீங்களே சொல்லியிருக்கீங்க. இப்போ மக்கள் மேலே குற்றம் சாட்டுறீங்க, அப்போ மாநகராட்சி மேலே என்ன சொல்லுவேன்?
மக்கள் மேலே நாங்கள் என்ன குற்றம் சாட்ட சொல்கிறோம்?
அப்படியே அப்படியே வச்சுருக்காங்க, நீங்கள் தான் சார் சொல்கிறீங்க இப்போது.
மக்கள் மேலேயும் தப்பு இருக்குதுல்ல,
ஆமாங்க சார். இப்போ மாநகராட்சி மேலேயும் அந்த கழிவுநீர் ஓடைகள்லாம் தூர் வராமல் இருக்குல்ல சார், அதுக்கு என்ன சார் பதில்?
எல்லாம் தூர்வாரி தான் இருக்கிறோம்.
தீய சக்தி ஆட்சியை விரட்டி அதிமுக ஆட்சி அமைப்போம். ஜெயலலிதாவின் நினைவு நாளை முன்னிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழக மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்தவர் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா. நலத்திட்டங்களால் தமிழக மக்களின் இதயங்களில் வாழும் ஒப்பற்ற ஆளுமை. அதிமுகவை பல்வேறு சோதனைகளை கடந்து மக்களுக்கான பாதையில் தொடர்ந்து பயணிக்க உயிராய், உணர்வாய், உந்து சக்தியாய் திகழும் ஜெயலலிதாவை அவரது நினைவு நாளில் போற்றி வணங்குகிறேன். ஜெயலலிதா வழியில் மக்களின் குரலாய் என்றென்றும் ஒலிப்போம். தீய சக்திகளின் ஆட்சியை விரட்டி அதிமுக ஆட்சியை மீண்டும் அமைப்போம். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கக்கூடிய அமைதி, வளம், வளர்ச்சி பொருந்திய தமிழகத்தை கட்டமைப்பதே ஜெயலலிதாவுக்கு நாம் செலுத்தும் புகழஞ்சலி என பழனிசாமி கூறியுள்ளார். ஊரை சுத்து போட்ட வெள்ளம், கெத்தா உள்ளே போன ட்ரோன். புயல் பாதித்த விழுப்புரம் நிலை. விழுப்புரம் மாவட்டத்தில் ஃபெஞ்சல் புயல் ருத்ர தாண்டவம் ஆடியது. அங்கு வெளுத்து வாங்கிய மழையால் இன்னும் பல பகுதிகள் வெள்ளத்தில் தத்தளிக்கின்றன. மீட்பு படையினர் செல்ல முடியாத இடங்களுக்கு ட்ரோன் மூலம் உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் விநியோகிக்கப்படுகிறது. அந்த வகையில் திருவெண்ணைநல்லூர் அருகே தரைப்பாலத்தை வெள்ளம் மூழ்கடித்து செல்வதால் மாரங்கியூர் என்ற கிராமம் துண்டிக்கப்பட்டது. அங்கு SP Deepak Siwach மேற்பார்வையில் ட்ரோன் மூலம் கிராமத்துக்குள் உணவு டெலிவரி செய்யப்பட்டது. மக்கள் கொண்டாட்டமாக உணவு பொட்டலங்களை பெற்றுக் கொண்டனர்.
தென்பெண்ணை ஆற்றில் நீர்வரத்து குறைந்தது. ஃபெஞ்சல் புயல் காரணமாக வட தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கனமழை பெய்தது. திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டது. சாத்தனூர் அணையிலிருந்து வெளியேற்றப்பட்ட தண்ணீரும் மழைநீரும் சேர்ந்து தென்பெண்ணை ஆற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் ஆற்றின் கரையோரம் இருக்கும் பகுதிகளுக்குள் மழைநீர் சூழ்ந்தது. இதனால் பல கிராமங்கள் தீவு போல மாறியது. பொதுமக்கள் வெளியே வர முடியாமல் உணவின்றி வீடுகளுக்குள் முடங்கினர். தேசிய பேரிடர் மீட்புப் படை, மாநில பேரிடர் மீட்புப் படை, போலீசார், தன்னார்வலர்கள் உள்ளிட்டோர் படகு மூலமும் கயிறு கட்டியும் பொதுமக்களை மீட்டு நிவாரண மையங்களில் தங்க வைத்தனர். 2 நாட்களுக்கு பின் இன்று தென்பெண்ணை ஆற்றில் நீர்வரத்து குறைந்தது. ஆற்றில் உள்ள பாறைகள், மணல் திட்டுகள் வெளியே தெரிகிறது. இதனால் பல கிராமங்களை சூழ்ந்த தண்ணீர் வடிய துவங்கியுள்ளது. தண்ணீர் வடியாத பகுதிகளில் மீட்பு பணியும் நிவாரணம் நடவடிக்கைகளும் தொடர்ந்து நடந்து வருகிறது.
14 தமிழக மீனவர்கள் கைது, தலைமன்னாரில் விசாரணை. ராமேஸ்வரத்திலிருந்து 2 விசைப்படகுகளில் 14 மீனவர்கள் மீன்பிடிக்க சென்றனர். இன்று நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு வந்த இலங்கை கடற்படை வீரர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக 14 மீனவர்களையும் கைது செய்தனர். அவர்களின் 2 விசைப்படகுகளையும் பறிமுதல் செய்தனர். கைதான 14 மீனவர்களை தலைமன்னார் கடற்படை தளத்துக்கு கொண்டு சென்று விசாரித்து வருகின்றனர்.
இலங்கை கடற்படையினர் படகுகளை சேதப்படுத்தி மீனவர்களை கடுமையாக தாக்கினர். வலைகளை கிழித்து GPS கருவிகளை சேதப்படுத்தினர் என கரைக்கு திரும்பிய மீனவர்கள் தெரிவித்தனர். இலங்கை கடற்படையினரின் அத்துமீறலால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ராமேஸ்வரம் மீனவர்கள் வேதனை தெரிவித்தனர்.
மேக் இன் இந்தியா திட்டத்துக்கு ரஷ்ய அதிபர் புட்டின் பாராட்டு. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் நடந்த முதலீட்டாளர் மாநாட்டில் அந்நாட்டு அதிபர் விளாடிமிர் புட்டின் பேசியதாவது: இந்தியாவில் சிறு குறு நிறுவனங்களுக்கு முன்னுரிமை அளிப்பதில் கவனம் செலுத்தப்படுகிறது. எங்கள் உற்பத்தி தளத்தை இந்தியாவில் நிறுவ தயாராக உள்ளோம். இந்திய பிரதமரும் இந்திய அரசும் நிலையான சூழ்நிலையை உருவாக்கி வருகின்றன. பிரதமர் மோடியின் மேக் இன் இந்தியா திட்டம் பாராட்டக்கூடியது. இந்தியாவில் முதலீடு செய்வது லாபகரமானது என்று நாங்கள் நம்புகிறோம். ரஷ்யாவில் விவசாயம் உட்பட அனைத்து துறைகளிலும் உற்பத்தியாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதனால் பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகளை விரிவுபடுத்தும் தேவை உள்ளது என அவர் பேசினார். பைக் மீது நேருக்கு நேர் மோதிய வேன், பரிதாபமாக போன 3 உயிர். திருவாரூர் மாவட்டம் கடகக்குடி பகுதியைச் சேர்ந்தவர் வினோத், வயது 27. இவருடைய பெரியப்பா மகன்கள் அதே பகுதியைச் சேர்ந்த பார்த்திபன் மற்றும் கலையரசன், வயது 30. 3 பேரும் கட்டிட தொழிலாளிகள். நேற்று இரவு வழக்கம் போல வேலைக்கு சென்றுவிட்டு பேரளத்திலிருந்து பூந்தோட்டம் நோக்கி ஒரே பைக்கில் திரும்பிக் கொண்டிருந்தனர். இஞ்சிக்குடி அருகே வந்தபோது எதிரே சிவகங்கையிலிருந்து சுப நிகழ்ச்சிக்காக வந்த வேன் ஒன்று எதிர்பாராத விதமாக நேருக்கு நேர் மோதியது. இதில் வினோத், பார்த்திபன், கலையரசன் ஆகிய 3 பேரும் தூக்கி வீசப்பட்டனர். நள்ளிரவில் நடந்த விபத்தில் தலையில் பலத்த காயமடைந்து சம்பவ இடத்திலேயே 3 பேரும் இறந்தனர். பேரளம் போலீசார் உடலை மீட்டு திருவாரூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். வேனில் வந்தவர்கள் சிறு காயங்களுடன் தப்பினர். வேன் டிரைவரை கைது செய்து விசாரணை நடக்கிறது.
புஷ்பா 2 கூட்ட நெரிசல், பெண்ணுக்கு சோகம், 7 வயது மகன் சீரியஸ். நடிகர் அல்லு அர்ஜுன், நடிகை ராஷ்மிகா மந்தனா நடித்துள்ள புஷ்பா 2 திரைப்படம் உலகம் முழுவதும் இன்று வெளியானது. ரசிகர்களுக்கான பிரீமியர் ஷோ நேற்று இரவு ஹைதராபாத் சந்தியா தியேட்டரில் காட்சிப்படுத்தப்பட்டது. நடிகர் அல்லு அர்ஜுனும் சர்ப்ரைஸ் விசிட் கொடுத்தார்.
தகவல் அறிந்ததும் ரசிகர்கள் தேட்டர் முன் சூழ்ந்து அவரை காண முண்டியடித்தனர். கூட்ட நெரிசலில் சிக்கி படம் பார்க்க வந்த ஒரு பெண்ணும் அவரது மகனும் மயங்கி விழுந்தனர். போலீசார் அவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஹைதராபாத் தில்சுக் நகரைச் சேர்ந்த ரேவதி, வயது 39, கணவர் பாஸ்கர் மற்றும் 2 குழந்தைகளுடன் படம் பார்க்க வந்தது விசாரணையில் தெரிந்தது. டாக்டர்கள் பரிசோதித்ததில் ரேவதி ஏற்கனவே இறந்தது தெரியவந்தது. அவரது 7 வயது மகன் ஸ்ரீ தேஜ் நிலை கவலைக்கிடமாக இருந்ததால் பேகம்பேட்டில் உள்ள கிம்ஸ் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவம் குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர்.
திருப்பரங்குன்றம் கோவிலில் தீபத் திருவிழா கொடியேற்றம். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் சர்வ அலங்காரத்தில் கம்பத்தடி மண்டபத்தில் எழுந்தருளினார். வேத மந்திரங்கள் முழங்க தங்கமுலாம் பூசப்பட்ட கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக 12ஆம் தேதி பட்டாபிஷேகமும் 13ஆம் தேதி தேரோட்டமும் நடைபெறுகிறது. அன்று மாலை 6 மணிக்கு மேல் மலை மீது கார்த்திகை மகாதீபம் ஏற்றப்பட உள்ளது.